Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் 744 FE டிராக்டருக்கு சைடு மக்கேட் மற்றும் டாப் இந்த ரெண்டும் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். இரண்டுக்குமே வந்து விலை வந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் தேவைப்படும் நண்பர்கள் வீடியோவை நல்லா தெளிவாக பார்த்துட்டு, இரண்டுக்குமே விலை தனித்தனியாக வந்து சொல்லியிருக்கோம். அதனால் வீடியோ தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் மறுபடியும் ஓனர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். முதல்ல மக்கேடோடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. மக்கேடு வந்து ஸ்வராஜ் 744 FE வண்டிக்கு பயன்படுத்தக்கூடிய சைடு மக்கேடு தாங்க. தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த மக்கேட்டுக்கு மட்டும் விலை ஓனர் தரப்புலேருந்து 8000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 8000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டாப்புடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. டாப்பு வந்து சதர டாப்புங்க. மேலே ஸ்டீலில் வந்து போட்டிருக்காங்க. டாப்பு நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த டாப்புக்கு மட்டும் விலை ஓனர் தரப்புலேருந்து 10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த இரண்டுமே இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. டாப் மற்றும் சைடு மக்கள் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.